வணக்கம் அவர்களே, ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று. நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் ரம்போட கெரந்திகல பகுதியில் இடம்பெற்ற ஒரு பேருந்து விபத்தில் 11 பேர் வந்து இன்று அதிகாலையில் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த உயிரிழப்புகள் வந்து மேலும் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அஞ்சப்படுகின்றது. கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து தான் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இந்த விபத்துக்குள்ளாகியதாக சொல்லப்படுகிறது. பேருந்தில் பயணித்த 11 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பேருந்து சாரதி உட்பட 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்த நிலையில் கொத்மலை மற்றும் நுவரெலியா வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் பலருடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விபத்து குறித்த கொத்மலை போலீசார் மேலதிகமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஒரு மிகப்பெரிய விபத்து என்று கூட சொல்லலாம். காரணம், விடுமுறை தினத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இந்த விபத்தில் சிக்கியிருப்பதாகவும் ஒரு குறிப்பிட்ட அடி பள்ளத்தாக்கில் தான் இந்த பஸ் வந்து நேரடியாக விழுந்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. பஸ்ஸினுடைய பாகங்கள் வந்து மிக பயங்கரமாக வந்து சேதமடைந்து மக்கள் அதுக்குள்ளே சிக்கி கொண்ட நிலையில தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வந்து ஒரு மீட்பு பணிகள் எடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் உயிரிழப்புகள் வந்து மேலும் அதிகமாகறதுக்குரிய வாய்ப்பும் இறந்தவர்கள் மேலும் இன்னும் அடையாளம் காணப்படாமல் தான் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உறவினர்கள் வேறு ஆட்களுக்கு வந்து தெரிவிக்கிற பொறுப்பை வந்து போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக மேலதிகமான தகவல்களிடையே நாங்கள் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கொள்கிறோம். நன்றி.